அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்று, பாடம் பதிமூணு, ஹதீஸ் துஆக்கள்ல பாடம் பதிமூணு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஜம்ஜம் நீர் அருந்தும் போது ஓதும் துஆ. ஹதுரத் இக்ரிமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹதுரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜம்ஜம் நீர் அருந்தும் போது பின்வரும் துஆவை ஓதுபவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஅ வ ரிஸ்கன் வாசிஅ வ ஷிஃபாஅம் மின் குல்லி தாஇன். யா அல்லாஹ், நான் பலன் தரும் கல்வியையும் விசாலமான வாழ்வாதாரத்தையும் நோயிலிருந்து நிவாரணத்தையும் உன்னிடம் வேண்டுகிறேன் அப்படிங்கிற அந்த துஆவை ஜம்ஜம் நீர் அருந்தும் பொழுது ஓதக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த துஆக்கள் எல்லாருக்குமே பாடம்தான். ரொம்ப இலகுவான முறையில கருத்துக்கள் நிறைந்த ஒரு அற்புதமான துஆ. முதல்ல ஜம்ஜம் நீருடைய அதிசயங்கள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். உலகத்திலேயே புனிதமான ஒரு நீர் என்றால் ஜம்ஜம் நீர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். புனித புனித யாத்திரை ஹஜ் உம்ரா செய்யக்கூடியவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கிறது இந்த ஜம்ஜம் நீர். எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, அறிஞர்களிடத்துல வயதான காலத்தில் கூட ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய அந்த வயதான அந்த மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கு ஆரோக்கியத்தை தருவது இந்த ஜம்ஜம் நீர். சுப்ஹானல்லாஹ். அறிவியல் ரீதியாகவும் சரி, இஸ்லாமிய மார்க்கத்தின் ரீதியாகவும் சரி, இந்த ஜம்ஜம் நீர் என்பது உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலையும் ஒரு அற்புதமான ஆரோக்கியத்தையும் தரக்கூடியதாக இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, மூன்று சிறப்புகள் ஜம்ஜம் நீருக்கு சொல்லுவாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, இது நோய் நிவாரணத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான நீர். சுப்ஹானல்லாஹ். ரெண்டாவது, இந்த நீர் என்பது பசியை ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தண்ணீர், பசியாற்றக்கூடிய ஒரு தண்ணீர் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சில மற்ற நீர்கள் எல்லாம் தாகத்தை மட்டும் மட்டும்தான் தணிக்கும். ஆனால் இந்த நீர், இந்த ஜம்ஜம் நீரை குடித்தே பல நாட்கள் கழிந்திருக்கிறது அந்த மக்கத்து சஹாபாக்களுடைய வாழ்வு. சுப்ஹானல்லாஹ். இது ரெண்டாவது சிறப்பு. மூன்றாவது சிறப்பு, இந்த ஜம்ஜம் நீர் ஆரோக்கியத்தை சொல்லணும், அது நோய் நிவாரணம் சொல்லியாச்சா, பசியாற்றும் நீர். மூன்றாவது நீயத்து நிறைவேறக்கூடிய, நீயத்து வச்சு நம்ம குடிச்சோம்னா அந்த நிறைவேறும் அப்படிங்கிறதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதனால தான் ஜம்ஜம் நீர் குடிக்கும் பொழுது நீங்கள் ஹலாலான முறையில உங்களுடைய தேவைகளை கேட்டுக்கொள்ளுங்கள். கேட்டு விட்டதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யலாம், அந்த ஜம்ஜம் நீரை குடிக்கலாம் அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆக இந்த மூன்று விதமான சிறப்புகள் இந்த ஜம்ஜம் நீருக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுல இந்த துஆ மிக பிரத்யேகமான ஒரு அற்புதமான துஆ. மூன்று விஷயங்கள் இதுக்குள்ள உள்ளடக்கி இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஜம்ஜம் நீர்ல நீங்க எந்த நீயத்து வைக்கிறீங்களோ அது வேற விஷயம், உங்களுடைய தனிப்பட்ட ஒரு தேவை. ஆனால் பொதுவாக இந்த மூன்று விடயங்களை முக்கியமா நீங்க கேளுங்க அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுவும் இல்ம் என்கின்ற கல்வியை மட்டும் கேட்காதீங்க, நாஃபிஆ என்கின்ற பலனுள்ள கல்வியை கேளுங்கள் அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அது என்ன, கல்விக்கும் பலனுள்ள கல்விக்கும் என்ன வித்தியாசம்?
மார்க்க கல்வி இல்ல, சாதாரண கல்வி கற்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில இம்மை வாழ்வுக்கு சரியா வரும், மறுமையான வாழ்க்கை அது சரி வராது.
அப்படியா?
மறுமை வாழ்க்கை வெற்றி பெறணும்னு சொன்னோம்னா பலன் தரக்கூடிய கல்வி அது வந்து அர்த்தம்
அதுதான் பலன் தரக்கூடிய கல்வினா அது என்ன?
ஒழுக்கம் நிறைந்த கல்வி.
ஓகே, அதாவது மார்க்க கல்வி உலக கல்வி நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா? பலனுள்ள கல்வி, பலனற்ற கல்வி. மார்க்க கல்வி கூட சில நேரம் சில மனிதர்களுக்கு பலன் தராது. ஏன்? எதனால? அது வெறுமனமே சும்மா ஒரு கல்வியாக நினைத்து படித்தால் அது பலன் தராத கல்விதான். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலனுள்ள கல்வியை கேட்கிறாங்க. என்னன்னா மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டோம், அதன்படி நம்மளுடைய வாழ்வை மாற்றிக்கொண்டோம், அதை கொண்டு மற்றவர்களுக்கு எத்தி வைக்கிறோம், அதை கொண்டு இம்மை மறுமை கபர் எல்லா விதமான விஷயத்திலிருந்து அல்லாஹ் இந்த கல்வி நமக்கு பலன் தருது அப்படின்னா அதுதான் பலனுள்ள கல்வி. புரியுதுங்களா? அதே இதுதான் பலனுள்ள கல்வி உலக கல்வியா இருந்தாலும் சரி. உலக கல்வி நிறைய கத்துக்கிறாங்க, மருத்துவம் பலனில்லா கல்வின்னு சொல்ல முடியுமா? கிடையாது. அதே போல ஆசிரியர் பணி, அதே போல நிறைய இருக்குது. அப்ப இந்த மாதிரி பலனுள்ள கல்வி பலனற்ற கல்வியில இப்படிதான் நம்ம பிரிச்சு பார்க்கணும். ஒரு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடியதுதான் பலனுள்ள கல்வி. சரிங்களா? ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அதனால தான் ரசூலுல்லாஹ் ஆஹ் இப்படியும் கல்வியை விட்டு பாதுகாவல் தேடி இருக்கிறாங்க. பலனற்ற கல்வியை விட்டு யா அல்லாஹ் என்னை நீ பாதுகாத்து விடு, மறக்கப்படக்கூடிய ம கல்வியை கல்வியை விட்டு மறக்கடிக்கப்படக்கூடிய கல்வியை விட்டு என்னை நீ பாதுகாத்து விடு. நம்ம துவா செய்யறோம் இல்லையா? ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப பலனுள்ள கல்வியை ரசூலுல்லாஹ் கேட்க சொல்றாங்க. அடுத்து ஒரு ரிஸ்க வாசிஆ, விசாலமான ரிஸ்க். விசாலமான ரிஸ்க் என்றால் அதிகமாக. ரிஸ்க் என்பது உணவு மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றது போல ரிஸ்க் என்பது எல்லாம். நல்ல ஒரு வாழ்க்கை துணையும் ஒரு ரிஸ்க்கு தான். அதே போல குழந்தைகளும் நல்ல சாலிஹான குழந்தைகளும் ரிஸ்க்கு தான், பொருளாதாரமும் ரிஸ்க்கு தான், குடும்பங்களும் ரிஸ்க்கு தான், எல்லாமே. சரிங்களா? அப்போ இதுல வந்து வாசி விசாலத்தை எனக்கு கொடு அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கேட்க சொல்லியிருக்கிறாங்க. ஓ ஷிஃபா மின் குல்லி தா, ஒவ்வொரு மின் குல் அப்படின்னா ஒவ்வொரு ஒவ்வொரு நோயிலிருந்தும் நிவாரணத்தை எனக்கு கொடு. இந்த நோயின் பர்டிகுலராக சொல்ல எல்லாமே நோய் தான். ஒரு காய்ச்சல் கூட மனிதனால் தாங்க முடியாத அளவுக்கு தான் நம்ம பலகீனமா இருக்கிறோம். அப்ப எல்லா விதமான நோய்களை விட்டும் எனக்கு நிவாரணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை நமக்கு செய்து கொடுத்திருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அதனால இந்த ஜம்ஜம் நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எல்லோருக்கும் கொடுத்திருக்கான். இன்னும் நேரடியாக மக்காவுல ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்று அருந்தக்கூடிய பாக்கியத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். அதே போல அறிவியல் ரீதியாகவும் இந்த ஜம்ஜம் நீர் மிக ஒரு அங்கமா இருக்குது. ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள் நம்மளாம் பார்க்குறோம் இல்லையா, வருஷக்கணக்கு பத்து வருஷம் இருபது வருஷம்னாலும் அந்த தண்ணி அப்படியே வச்சிருந்தாலும் என்ன செய்யாது, கெட்டு போகாது. ஆனா அந்த ஜம்ஜம் நீர்ல ஒரு சின்ன ஒரு மைனஸ், மைனஸுங்கிறத விட ஆஹ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்கின்ற ஒரு மார்க்க அறிஞர், அவருக்கு ரொம்ப நாளா இந்த டவுட்டு, என்ன உலகத்திலே சிறந்த தண்ணீரா அல்லாஹ் ஜம்ஜம் தண்ணீரை படைச்சு வச்சிருக்கானே, ஆனா குடிச்சு பார்த்தா சப்ப தண்ணீரா இருக்கே. நம்ம ஊர்ல உப்பு தண்ணி வேற நல்ல தண்ணி வேற, அதுக்கிடையில சப்ப தண்ணின்னு ஒண்ணு இருக்கும், அதை குடிச்சா ஒன்றும் ஆமா அந்த மாதிரி இருக்கும்.
சரி, ஆ தாகமே தணிக்காது. அப்பதான் ரொம்ப நாளாக இந்த டவுட்டு. அப்போ இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்துல இப்னு அரஃபா என்கின்ற ஒரு மார்க்க அறிஞர் ஹஜ்ஜுக்கு வந்ததாக கேள்விப்படுறாங்க, வர வந்திருக்கிறதாக கேள்விப்படுறாங்க. அப்ப இந்த மார்க்க அறிஞர் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் போய் அந்த மார்க்க அறிஞர்களிடத்துல யாராவது ஒரு உஸ்தாதையோ ஒரு மார்க்க அறிஞர்களையோ நம்ம பெற்றுக்கிட்டோம்னா தேவையில்லாத விஷயத்தை பேசுறதை விட பயனுள்ள ஏதாவது ஒண்ணு கொஸ்டின் கேட்கறது, ஏதாவது நசீஹத் சொல்லுங்க, வேற ஏதாவது எங்களை எங்களுக்கான உபதேசம் சொல்லுங்க, ஏதாவது என்ன செய்யணும் நம்ம கேட்டுக்கிறேன்னு ரொம்ப நாள் உள்ள சந்தேகங்கள் எல்லாம் நிவர்த்தி செஞ்சுக்கிறலாம் இன்ஷா அல்லாஹ். ஆனா இவருக்கு அந்த சந்தேகம் வந்து எத்தனை உஸ்தாத்மார்கள்ட்ட கேட்டாலும் அவருக்கு வந்து சரியான ஒரு திருப்தி இல்லை. அப்போ கேட்கும்போது இப்னு ஹஜர் அஸ் அஸ்கலான் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்துல அந்த மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க, யுஷ்ரபு தஅப்புத வலா தலத்துத அப்படின்னு சொல்றாங்க. தஅப்புத் அப்படின்னா இஷ்ரப் குடிக்கப்படுகிறது. என்னன்னா இது இபாதத்திற்காக என்று குடிக்கப்பட வேண்டுமே தவிர சுவைக்காக இது குடிக்கப்படுவது அல்ல. இப்போ சுவையா இருந்துச்சுன்னா காஃபிர் கூட நல்லா குடிப்பான், சுவையா இருந்துச்சுன்னா மற்ற யாரு கூட என்ன செஞ்சிடலாம், நல்லா குடிப்பான். ஆனா நமக்கு தெரியும், ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹாஜிகளுக்கு தெரியும், வயிறு நிரம்ப என்ன செய்யணும், அதை குடிக்கணும். ஆஹ் கொஞ்சம் குடிச்சாலும் என்ன செஞ்சிடும். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, முக்மீன்களுக்கு முக்மீன் ஈமான்தாரிகளுக்கு தான் வயிறு நிரம்ப குடிக்க முடியுமா, காஃபிர்களுக்கு குடிக்க என்ன செய்ய முடியாது முடியாது. ஏன்னா அவன் லத்தத் சுவைக்காக என்ன செய்யறான், குடிக்கிறான். ஆனா நம்ம இபாதத்துக்காக நம்ம என்ன செய்யறோம், குடிக்கிறோம் அப்படின்னு நினைத்து குடிக்க வேண்டும். அதனால தான் அல்லாஹு தாலா இதை சுவை மிக்கதா சுவை உள்ளதாக ஆக்காமல் இது இபாதத்திற்கான ஒரு நீராக தண்ணீராக ஆக்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உஸ்தாத் வந்து விளக்கம் கொடுப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு ரொம்ப மன திருப்தியா இருக்குமா, இவ்வளவு நாள் உள்ள சந்தேகம் எனக்கு நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எவ்வளவு நாள் வச்சாலும் அந்த தண்ணீர் என்ன செய்யாது, கெட்டு போவாது. கால்சியம் மெக்னீஸ் மெக்னீசியம் சொல்லிட்டு தாது பொருட்கள், தாதுக்கள் தன்னுடைய மனிதனுக்கு தேவையான இந்த கால்சியமும் மெக்னீசியம் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு என்ன ஏற்படுத்தும் தெரியுமா? ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இல்லாம ஆக்கிருமா. அந்த தண்ணீரை, ஜம்ஜம் தண்ணீரை குடிச்சா மன அழுத்தங்கள் போக்கப்படும் சொல்லப்படுது. சுப்ஹானல்லாஹ். ஆஹ் நிம்மதியான ஒரு ராகத்தான ஒரு உணர்வு அந்த ஜம்ஜம் நீர் உடல் ரீதியாக நமக்கு என்ன செய்யுது, மருத்துவ ரீதியாக நமக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே போல ஆஹ் கொடுக்குறோம் இல்லையா? ஆமா, சுப்ஹானல்லாஹ். சரிங்களா? சரி, அதே போலத்தான் ஆஹ் இந்த இந்த பூஞ்சை காளான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ரொம்ப நாள் தண்ணி இருந்துச்சுன்னா அது வந்து ஏதாவது பச்சையா என்ன செஞ்சிரும், அது பாசி படிஞ்சிரும். ஆனா இந்த ஜம்ஜம் நீர்ல பாசி படியாத அளவுக்கு அல்லாஹு தாலா அந்த அளவுக்கு வச்சிருக்கிறான். அந்த சவுதி அதாவது அந்த பாலைவனத்துக்குள்ள இப்படி வற்றா ஒரு நீரூற்று இருக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு அற்புதம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்படி நிறைய என்ன செய்யலாம், ஜம்ஜம் தண்ணீருடைய மகிமையும் சிறப்புகளையும் சொல்லிக் கொள்ளலாம். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கஅபாவுக்கு கிழக்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா இருபது மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதான். கஅபாவுடைய கிழக்கு பக்கம் இருபது மீட்டர் டிஸ்டன்ஸ், அதாவது அறுபத்தி ஆறு அடி. எதுக்கு அதான் அறுபத்தி ஆறு அடி இதில் இருக்குது. பார்க்க முடியாது, அது அடையாளத்தை சொல்கிறாங்க. சரி.